செங்கல்பட்டு அடுத்த பரனூரில் லாரியை திருடி ஓட்டிச் சென்ற போதை நபரை பிடிக்க போக்குவரத்து காவலர் லாரியில் ஏறி நீண்ட தூரம் தொங்கியபடி சென்ற வீடியோ காட்சிகள் வெளியாகியிருக்கிறது. லாரியை திருடி பதினோரு கிலோமீட்டர் தூரம் போக்குவரத்து காவலர்களுக்கு தண்ணி காட்டிய போதை நபர் இறுதியில் பிடிபட்டது எப்படி?
சாலை ஓரம் நின்று கொண்டிருந்த டாரஸ் லாரியை திருடிய மதுபோதை நபர் வண்டியை தாறுமாறாக ஓட்டி தலைதெறிக்க விட்ட சம்பவம். போதை நபரை பிடிக்க லாரியில் ஏறி தொங்கியபடியே பத்து கிலோமீட்டர் உயிரை பணயம் வைத்த போக்குவரத்து காவலர். இருபது நிமிட போராட்டம் இறுதியில் சாலையின் தடுப்பில் மோதி நிற்க லாரியை திருடி ஓட்டி வந்த நபரை பொதுமக்கள் பொளந்தெடுத்ததன் பின்னணி என்ன? செங்கல்பட்டு அடுத்த பரனூர் டோல்கேட்டில் டாரஸ் லாரி ஒன்றை ஓட்டி வந்த டிரைவர் வண்டியை ஓரமாக நிறுத்திவிட்டு ஃபாஸ்டாக் ரீசார்ஜ் செய்ய சென்றுள்ளார். சிறிது நேரத்தில் திரும்பி வந்து பார்த்தபோது லாரியை மர்ம நபர் ஒருவர் ஸ்டார்ட் செய்து ஓட்டிச் சென்றுள்ளார். அதை பார்த்த டிரைவர் கமலக்கண்ணன் தனது லாரியை யாரோ திருடிச் செல்வதாக டோல்கேட்டில் இருந்த போக்குவரத்து காவலர்களிடம் தெரியப்படுத்தியுள்ளார். உடனே அலர்ட்டான அதிகாரிகள் லாரியை வழிமறித்து வண்டியை தூக்கியவரை பிடிக்க முயன்றனர். அப்போது போக்குவரத்து காவல் உதவி ஆய்வாளர் பாலமுருகன் தில்லாக ஓடிச் சென்று லாரியில் ஏறி மர்ம நபரை பிடிக்க முயன்றார்.
ஆனால் காவலரை கண்டதும் மர்ம நபர் லாரியை வேகமாக ஓட்ட ஆரம்பித்தார். இதனால் போக்குவரத்து காவலரால் மேலே ஏறி அவரை பிடிக்க முடியாமல் போக தொங்கியபடியே வண்டியை நிறுத்த சொல்லி எச்சரிக்கை விடுத்தார். சிறிது நேரத்தில் லாரியின் வேகத்தை கூட்டியவர் வாகன ஓட்டிகளை அச்சுறுத்தும் வகையில் தலை தெறிக்க ஓட்டியுள்ளார். எவ்வளவோ முயன்றும் லாரியை நிறுத்தாமல் ஓட்ட காவலர் பாலமுருகன் கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் தூரம் தொங்கியபடியே உயிரை பணயம் வைத்து சென்றுள்ளார். சாலையின் நடுவே பேரிகார்டு வைத்தும் இருசக்கர வாகனத்தில் லாரியை பின்தொடர்ந்தும் எந்த பலனும் இல்லை. அதிவேகமாக சென்ற லாரியை மறைமலை நகர் அருகே சென்றபோது சிக்னலில் மற்றொரு சரக்கு வாகனத்தை குறுக்கே நிறுத்தி வழிமறிக்க முயன்றனர். அப்போது போக்குவரத்து காவலர் பாலமுருகன் நேக்காக குதித்து விபத்தில் சிக்காமல் தப்பித்தார். லாரியை ஓட்டியவரும் எந்தவித அசம்பாவிதமும் ஏற்படுத்தாமல் அங்கிருந்து லாபகமாக தப்பித்துள்ளார். நீண்ட நேரம் கழித்து இருபது நிமிட போராட்டம் முடிவுக்கு வந்தது. சிக்னலில் வாகனங்கள் பல நின்றிருந்த போது ஓரமாக புகுந்து தப்பிக்க முயன்றவர் சாலையின் நடுவே உள்ள தடுப்பில் மோதி வசமாக சிக்கிக் கொண்டார். அதுவரை இருசக்கர வாகனங்களில் பின்தொடர்ந்து வந்தவர்கள் லாரியை ஓட்டி வந்த நபரை கண்டு கடும் ஆத்திரம் அடைந்தனர். கல் மற்றும் கட்டைகளால் லாரி கண்ணாடிகளை நொறுக்கி மதுபோதை நபரை தாக்க முயன்றனர். பொதுமக்களின் கூட்டத்தை பார்த்து புத்தி மாறிய நபர் கடப்பாறையால் லாரியின் உள்ளே குத்தி ஆக்ரோஷத்தில் ஈடுபட்டார். அதில் பொறுமையை இழந்த மக்கள் லாரியில் ஏறி மர்ம நபரை வெளுத்தெடுத்தனர்.
ஆரம்பம் கேட்டால் திருடன்றாங்க. அதான் இங்கே அவ்வளோ இருந்தாலும் சேஸ் பண்ணி எடுத்துன்னு வந்து பிடிச்சி கட்டை சேவத்தில் விட்டு ஆளை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி போலீஸ் ஸ்டேஷன் இட்டு போயிட்டாங்க. பரனூர் டோல்கேட்லேருந்து இந்த மறைமலை நகர் பத்து கிலோமீட்டர் சேஸ் பண்ணி போலீஸ் தொங்கின்னு தான் வந்தாங்க சார். ஆ பின்னாடியே தான் வந்தோம். அப்போ சார் வண்டியில் டோல்கேட்லேருந்தே போலீஸ் வந்தது. அவர் ஒருத்தர் எஸ்ஐ சார் இருந்தார். அவர் தான் தோத்தினா அங்கேருந்து வண்டியை கண்டெய்னர்லாம் குறுக்கால விட்டான் போன்னு தெரியலைங்க. கேப்பெல்லாம் பூந்து பூந்து வந்துட்டாப்பு. அதெல்லாம் லாரி போட்டு அனுப்பிச்சு இங்கே அதுக்கப்புறம் நிறுத்தி கடை சேவத்தில் விட்டு நிறுத்தினாங்க.
வாகன ஓட்டிகளும் விபத்தில் இருந்து தப்பித்தனர். இதனையடுத்து பிடிபட்ட நபர் திருநெல்வேலி.